ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. மற்ற நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. Any two or three show இல்லை ஃபோர் ஷோ கூட நம்ம compulsory all board A B S B C box இல்லைன்னா போர்டு நண்பா ஸ்ட்ராங்காகவே நம்மளுக்கு நல்லா தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி ஆகிட்டு இருக்குது. நம்ம இன்ன வரைக்கும் ஒரு நூற்றி முப்பத்தி அஞ்சு வீடியோ போட்டிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு ஆல் போர்டு மிஸ் ஆகியிருந்திருக்கு. அதுவும் ரெண்டு ஷோ இல்லைன்னா ஒரு ஷோவில் தான் நண்பா மிஸ் ஆகிட்டு இருந்திருக்கு. பாக்கி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டே இருக்குது. ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸு கம்பல்சரி நம்மளுக்கு மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருது நண்பா. பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் தான் நண்பா. ஏதோ இந்த மாதத்துல தான் நண்பா நம்மளுக்கு ரெண்டு நாளோ ஒரு நாளோ நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கும். பாக்கி எல்லா நாளுமே நம்மளுக்கு மாசாக வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்குது. இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நண்பா ஒரு மணி ஆல் போர்டு கொடுத்துருந்தேன் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு கொடுத்துருந்தேன். நம்மளுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு நாலு. அதில் வந்து எட்டு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக பாஸ் ஆகிருக்கு நண்பா. பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு நல்லா ஏபி பாஸ் நண்பா. நல்லா ஒரு மாஸ் வெட்டி நம்மளுக்கு டேரெக்டாகவே மாஸ் வெட்டி ஒன்று கொடுத்துருச்சு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு எந்த நண்பா கனெக்ட் ஆகலை நண்பா. இருந்தாலுமே நம்ம மூணு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கோம் நண்பா. நம்ம இங்கே எட்டு எடுக்கிறதுனால இங்கே மூணு எடுத்துருச்சு நண்பா. சரி மூணு இங்கே வரும்ன்ட்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறின வெற்றி நண்பா. ஆனால் நம்மளுக்கு ரெண்டு போர்டுமே கிடச்சிருக்குது. பார்த்தீங்கன்னா ஏ இது பி போர்டுலேயும் சி போர்டுலேயும் நம்ம வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் அது வந்து ஏபியில் உட்காந்துருக்கு நண்பா. நம்மளுக்கு அப்படியே போர்டு மாறின வெற்றி இருந்தாலுமே நம்மளுக்கு போர்டில் பார்த்தீங்கன்னா போர்டு தான் நண்பா நம்மளுக்கு மாறி வருது. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே பாஸ் ஆகிருக்குது நண்பா. நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா மட்டுமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம். இன்றைக்கி இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கேரளா லாட்டரிக்கு பாருங்க நண்பா, ஒன்பது அஞ்சு ஜீரோ. நம்ம பாருங்கள் ஆல் போர்டு நல்லா மாஸ் வெற்றி. சி போர்டில் ஆல் போர்டு ஆல் போர்டில் வந்து நம்மளுக்கு ஜீரோ பாஸ் மாஸ் வெற்றி நண்பா. அதேமாரி ஒன்பது ஜீரோ ஜீரோ ஒன்பது ஒன்பது ஜீரோ உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். நம்ம கம்மியாக நம்பர் கொடுக்குறதுனால நீங்கள் ஒன்பது ஜீரோ இல்லை ஜீரோ ஒன்பது இப்படி மாற்றி எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏசி நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு இப்படி ரிவல்ஸில் வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும் நம்பர்ஸ் கம்ம கம்மியாக கொடுக்குறேன். இது ஏன்னா அதிகமாக அதிகமாக கொடுத்தோம்னா நம்ம எடுக்கலான்ட்டு. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இங்கே வருங்க நண்பா. இதில் கொடுத்துருக்கோம் பாருங்க நண்பா, ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு. போ போன மாதம் ஃபுல்லாகவே நான் இப்படி தான் கொடுத்துருக்கேன். இந்த மாதம் நான் ஃபுல்லாகவே கம்மி பண்ணி இப்படி கொடுக்குறேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலான்ட்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸு நண்பா. ஒரே ஒரு நம்பரு ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நம்ம எட்டு அஞ்சு ஜீரோ வச்சுருக்கோம். ஆனால் பிசி நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு அடிச்சிருச்சு நண்பா. பிசியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி. இன்றைக்கி வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏழு பி போர்டு சி போர்டில் தான் நண்பா நம்மளுக்கு ரெண்டுமே உட்காந்துருச்சு. சி போர்டு டேரெக்டாக ஒரு பாஸுன்னு இன்றைக்கி நல்ல ஒரு மாசு வெற்றி நண்பா. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஸ்ட்ராங்காகவே நம்மளுக்கு உட்காந்துருச்சு. அதேமாரி ஒரு பிசி நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. ஏபிஎஸ்சி பாக்ஸில் பிசி மார்க்ஸு மாசு வெற்றி நண்பா. பாக்ஸில் இப்போ ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் அடிச்சிருக்கு நம்மளுக்கு. ஆறு மணி டிஎல் லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் வச்சுருந்தோம். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவரில் மாறிடுச்சு நண்பா. ஆல் போர்டு எட்டு நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. ஒன்பது ஜீரோ எட்டு அதில் பார்த்தீங்கன்னா மாசு வெற்றி நண்பா நம்மளுக்கு. ஏபிஎஸ்சி பிசியில் பாருங்கள் ஒன்பது ஒன்பது ஜீரோக்கு பதில் அஞ்சு வச்சுட்டோம் நண்பா. நம்மளுக்கு ஜீரோ வந்து நம்ம பி போர்டில் கொடுத்துருக்கோம். இருந்தாலுமே நான் இங்கே வந்து அஞ்சு இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ வச்சுருப்போம் நண்பா. சி போர்டில் இதில் நம்ம அஞ்சு கொடுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு இதுலேருந்து இதில் எடுக்கிறதுனால அப்படியே நான் இதில் வந்து இதில் பவராகவும் டேரெக்டாகவும் சரி அடிக்கிற நண்பர்களுக்கு இதில் இல்லை இல்லை இதில் அடிக்கலான்ட்டு தான் நண்பா நான் இப்படி கொடுக்குறேன். ஆனால் நம்மளுக்கு வந்து இந்த நம்பர் ஜீரோ வந்து இங்கே வச்சுக்கலாம் நண்பா. ஆனால் பவரில் மாறிடுச்சு நண்பா. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ் நண்பா. எட்டு ஜீரோ ஆறு வச்சுருக்கோம். இதுலேயும் நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸு, இதுலேயும் நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் நண்பா. எட்டு ஜீரோ ஆறு வச்சுருக்கோம். இருந்தாலுமே இன்றைக்கி இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுலேயும் பிசி தான் நண்பா நம்மளுக்கு கனெக்ட் ஆகுது. ஏன்னா பிசி தான் கனெக்ட் ஆகுது. அதில் நம்மளுக்கு பிசி மாசு வெட்டி கொடுத்துச்சு. இதில் பிசி கனெக்ட் ஆகுது நண்பா. அதே மாதிரி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சி போர்டு நல்லா ஒரு மாசு வெட்டி நம்மளுக்கு கொடுத்துருச்சு. எட்டு பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்திருக்கு நண்பா. ஆனால் நம்ம வந்து ஏ போர்டில் வச்சுருக்கோம். சி போர்டில் வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு மாசு வெற்றி பவரில் அடிச்சிருந்துருக்கலாம். இருந்தாலுமே இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டோம் நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு போர்டை பொறுத்தளவுக்கு உட்காருது. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு ஸ்ட்ராங்காக உட்காருது நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டு அஞ்சு மூணு நண்பா. ரெண்டு போர்டுமே நல்ல ஒரு மாசு வெட்டி நம்மளுக்கு தட்டி தூக்கிட்டு நண்பா. இன்னைக்கு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சும் பாஸு மூணும் பாஸு நண்பா. நம்மளுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு மூணு ரெண்டுமே பாஸ் நண்பா. ஏபிஎஸ்சி பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எதுவும் ஸ்ட்ராங்காக உட்காரல. அதே மாதிரி பாக்ஸை பொறுத்தளவுக்கு ஸ்ட்ராங்காக உட்காரல நண்பா. ஆனால் நம்ம மூணு அஞ்சு வச்சுருக்கோம். ரெண்டு நம்ம கணிப்பிலே வரல நண்பா. அதனால மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம தொடர்ந்து பாஸ் தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி போர்டை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு வைஸாக பார்த்தீங்கன்னா சி போர்டு ஜீரோ பாஸ் நண்பா. இன்றைக்கி நம்ம சி போர்டில் வச்சது ரெண்டு ஷோ மூணு மணி ஷோவும் ஆறு மணி ஷோவும் சி போர்டு பாஸ் நண்பா. பி போர்டை பொ பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஷோ பி போர்டு பாஸ் நண்பா. எட்டு மணி ஷோ சி போர்டு பாஸ் நண்பா. மூணு மணி show B B C board pass நண்பா. நல்ல ஒரு மாசாக தான் நம்மளுக்கு வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு எனக்கு கெஸிங்க பார்க்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா.
நண்பா. இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு எட்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஏழு நாலு நாலு மூணு நாலு ஒன்பது ஒன்று ஒன்பது ஆறு மூணு எட்டு ரெண்டு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஏழு ரெண்டு நாலு ஏழு ஏழு நாலு நாலு ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு எட்டு நாலு ரெண்டு ஒன்பது நண்பா, ரெண்டு மூணு அஞ்சு நண்பா. எனக்கு என்னமோ நாளைக்கு எட்டு மணி ஷோ ரிவர்ஸில் வர மாதிரி இருக்குது. அதே மாதிரி டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. இருந்தாலுமே நான் இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நேற்று போட்ட மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸு இல்லை போர்டு நண்பா. போர்டை பாருங்கள், ஏ ஏ போர்டு ஏழு ரெண்டு, பி போர்டு அஞ்சு நாலு, சி போர்டு ஒன்பது எட்டு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு அஞ்சு நாலு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் அஞ்சு நாலு அஞ்சு ஒன்பது ஜீரோ எட்டு ஒன்று நாலு ஒன்பது ஒன்று அஞ்சு ஜீரோ நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஏழு அஞ்சு நாலு ஏழு ஒன்பது ஒன்று நாலு ரெண்டு ஒன்று நாலு அஞ்சு ரெண்டு அஞ்சு மூணு ஏழு ஒன்பது ஏழு ஆறு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு நாலு, பி போர்டு ரெண்டு அஞ்சு, சி போர்டு ஒன்று ஆறு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு அஞ்சு, ஆல் போர்டு நாலு அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் நாலு ஜீரோ அஞ்சு நாலு எட்டு அஞ்சு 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 ரெண்டு நாலு அஞ்சு ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. ஒன்பது ஜீரோ ஒன்று ஒன்பது ரெண்டு ஒன்று நாலு எட்டு ஒன்று ஒன்பது மூணு ஒன்று ஜீரோ எட்டு ஜீரோ நாலு அஞ்சு ஒன்று நண்பா. எனக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் வந்தால் டபுள்ஸு ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதை டபுள்ஸாக ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. எனக்கு வர டபுள்ஸு அஞ்சு அஞ்சு நண்பா. அதில் ஜீரோ ஜீரோவும் வரலாம் நண்பா. எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது அஞ்சு இல்லைன்னா ஜீரோ நண்பா. உங்கள் கணிப்பில் இருக்கிறது ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது நாலு, பி போர்டு எட்டு மூணு, சி போர்டு ஒன்று ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, பார்க்கலாம் நண்பா. எட்டு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஜீரோ ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஜீரோ ஒன்று ஆறு ஜீரோ அஞ்சு ஒன்று அஞ்சு ஆறு மூணு ஜீரோ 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 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் அஞ்சு அஞ்சு வந்தாலும் வைங்க, ஜீரோ ஜீரோ வந்தாலும் வைங்க நண்பா. நான் பவர்லேயும் கொடுத்துருக்கேன், டேரெக்டாகவும் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருக்கிறத மட்டும் ப்ளே பண்ணிங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஜீரோ அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று ரெண்டு ஜீரோ ஆறு ஏழு அஞ்சு ஜீரோ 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 மூணு அஞ்சு அஞ்சு எட்டு அஞ்சு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க. போர்டு பாருங்கள். ஏ போர்டு ஜீரோ அஞ்சு, பி போர்டு ஆறு மூணு, சி போர்டு அஞ்சு ரெண்டு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. தொடர்ந்து வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. Thank you நண்பா. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா.